நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான sheet cake தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஜாம் வந்து ஃபில் பண்ணியிருக்கும். இது வந்து பேக்கரி ஸ்டைல்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வீட்லேயே எப்படி வந்து பர்ஃபெக்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம பிளேட் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோல்டோ எலக்ட்ரிக் பீட்டரோ தேவையில்லை. இப்படி ஆயில் தடவிட்டு பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து ஈஸியாக டீமோல்ட் பண்ண வரும். இது வந்து குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸாக வந்து கொடுத்துடலாம். அதாவது ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெசிபியாக கொடுத்துடலாம். இப்போ வந்து 2 எக் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வனிலா எசன்ஸ் இதை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் பீட் பண்ணுங்கள். அது அப்படியே நுர மாதிரி வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சுருந்தீங்கன்னா லோ ஸ்பீடில் வச்சுட்டு நீங்கள் ஒரு 2 நிமிஷம் இது மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் அதான். டைரெக்டாக சுகர் போடுறதுக்கு முன்னாடி இது மாதிரி பண்ணிக்கலாம் நம்ம. இதுக்கப்புறம் பவுடர் சுகர் வந்து நான் மொத்தமாக அரை கப் எடுத்துருக்கிறேன். அதாவது என்னென்னா 125 கிராம். இதை வந்து நான் கிராஜுவலாக தான் ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு இந்த எக்கை வந்து ஃப்ளஃபியாக ஆக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வரணும் அப்படின்னா ஷைனிங்காக ஒரு நல்ல ஃப்ளஃபியான ஒரு க்ரீம் ஒயிட் மாதிரி வரணும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவுடர் சுகர் இருந்ததுன்னா யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா நார்மல் சுகர் வந்து சின்னதாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னாலும் நல்லா தான் இருக்கும். பவுடர் சுகர் போகிறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்னஸையும் அந்த ஸ்மூத்னஸையும் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இது மாதிரி நீங்கள் விஸ்கை வச்சுட்டு நல்லா பீட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், இது மாதிரி நமக்கு அந்த ஒயிட்டாக வந்துருச்சு. இப்போது ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் மட்டும்தான் நம்ம ஊற்றணும். வேறு எந்த ஃப்ளேவர்டு ஆயிலும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 3 நிமிஷம் நல்லா இதை பீட் பண்ணுங்கள். அப்போ தான் ஆயில் வந்து மிக்ஸ் ஆகும். இல்லைனா ஆயில் வந்து கீழே போய் தங்கிடும், நல்லா இருக்காது. இப்போ 1 கப் மைதா எடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாக நீங்கள் வந்து பேக் பண்ண வேண்டியதில்லை. ஒரு கப்பில் நார்மலாக லூஸாக பேக் பண்ணிவிட்டு பேக்கிங் பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு நம்ம முதல்ல சலிச்சுக்கணும். இப்படி சலிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அந்த லம்ஸ் வந்து ஃபார்ம் ஆகாது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கிராஜுவலாக தான் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து சலிச்சு விடுங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து போடுங்க. ஸோ இது இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸியானது கூட. அவன் இல்லை அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். ஓடிஜி இல்லைன்னு கவலைப்பட வேணாம். ஈவன் ப்ரெஷர் குக்கர் இல்லைன்னு கூட நீங்கள் கவலைப்பட வேணாம். ஏதாவது ஒரு கடாய் உங்களுக்கு வந்து அலுமினியமோ நான்ஸ்டிக்கோ இரும்பில் பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக பேக் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இப்படி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து வார்ம் மில்க் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். அன்சால்டட் பட்டர் போடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன்.
இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம இதில் ஊற்ற போகிறோம். அந்த கன்சிஸ்டன்சி நமக்கு வேணும். அதாவது ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி வரணும், கட்டி இருக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்து இதை கிராஜுவலாக ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, நீங்கள் ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண வேணாம், ஏன்னா பேக்கிங் பவுடர் போட்டிருக்கோம். பேக்கிங் சோடா நான் இதில் யூஸ் பண்ணலை. பேக்கிங் பவுடரே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த கேக்குக்கு. ஸோ ரிமைனிங் அந்த பட்டர் மில்கையும் ஊற்றிட்டு, பட்டரையும் மில்கையும் நம்ம ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஷைனிங்காக வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி ஃப்ளோயிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அப்படி வந்துட்டாவே வந்து கேக் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் ஈஸியாகவும் பேக் ஆகும். ஸோ இது போதுமானது. இப்போ வந்து இந்த ட்ரேயில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஐ மீன் பிளேட்டில் வந்து ஊற்றிக்கலாம். நீங்கள் மோல்டு இருந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரவுண்ட் மோல்டு இருந்ததுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை வந்து ப்ரெட் லோஃப் மோல்டு இருக்கும், அதையும் எடுத்துக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட எந்த மாதிரி ஷேப் இருக்கோ அது மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நான் வந்து sheet cake தான் பண்ண போகிறேன். இதில் மேலே நீங்கள், நான் வந்து ஜாம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சாக்லேட் ஃபில்லிங் போட்டுக்கலாம், ஃப்ராஸ்டிங் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி உங்களோட இஷ்டம், உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டெப் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு இடத்துல உப்பி வரும், இன்னொரு இடத்துல வந்து அப்படியே வந்து அமுங்கின மாதிரி இருக்கும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி 2 தடவை டேப் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ தான் பேட்டர் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். கடாயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிடுங்க. லோ ஃப்ளேமில் 10 மினிட்ஸ், இல்லைனா லோ மீடியம் ஃப்ளேமில் 10 மினிட்ஸ். ஸோ இப்படி வந்து ட்ரே வந்து கேர்ஃபுல்லாக வச்சுட்டு இதை மூடி ஒரு 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் லோ மீடியம் வந்து நீங்கள் வச்சு நல்லா குக் பண்ணணும். அந்த டூத் பிக் வந்து நீங்கள் அந்த கேக்கில் விட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரும். ஸோ பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்க்குறேன். நல்லாவே வந்து பேக் ஆகிடுச்சு. ஸோ பாருங்கள், நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக பேக் ஆகிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து கொஞ்சம் ஆறணும். ஒரு 5 மினிட்ஸ் ஆற விட்டுருங்க போது. அதுக்கப்புறம் எடுத்து டிமோல்ட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஜாம் தடவிட்டு நீங்கள் வந்து தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணலாம். உங்களோட எந்த ஜாம், பைனாப்பிள் ஜாம் இருந்தனாலும் போடலாம். இது மேலே ஜாம் போட்டுட்டு கோகோனட் ஃப்ளேக்ஸ் இருந்தனால நீங்கள் போடலாம். ஸ்விஸ் ரோல் மாதிரி நீங்கள் என்ன பண்ணணுன்னா சுருட்டி கூட பண்ணலாம். ஸோ அதுக்கு பேக்கிங் டைம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ கொஞ்சம் 20 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி ஜாம் தடவிட்டு இதை வந்து ரோல் பண்ணிங்கனாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளைக்கு இது கெட்டு போகாது. ரூம் டெம்பரேச்சரில் ஒரு 2 நாளைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே அளவில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். இந்த ஒரே பேஸ் தான் நான் பண்ணது. இதுக்கு வந்து நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம்.